வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில் கிடைக்கக்கூடிய பழ வகைகள் மற்றும் அதோட சாகுபடி பற்றிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இன்னைக்கு மாதுளையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
சொல்கிறேன் மேடம். மாதுளையை பொறுத்தளவு வந்து மார்க்கெட்டில் கணேஷ் மாதுளை, காபுல் மாதுளை, மிருதுளா, பகுவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. நம்மளோட பசுமை தோட்டம் நர்சரியிலன்னு பார்த்தோம்னா கணேஷ் மாதுளையும் பகுவா மாதுளையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேடம், இந்த கணேஷ் மாதுளைக்கும் பக்வா மாதுளைக்கும் என்ன வித்தியாசம் மேடம்?
அதாவது இந்த கணேஷ் மாதுளை அப்படின்றது வந்து என்னன்னா விதையிலிருந்து உருவாக்கக்கூடிய செடி மேடம். அதனால இதை வந்து நம்ம வந்து நாட்டுக்கன்று அப்படின்னு சொல்கிறோம். இதே பகுவா மாதுளை வந்து என்னன்னா ஒட்டுக்கன்று மேடம். இப்போ இந்த கணேஷ் மாதுளையில் இருக்கக்கூடிய மாதுளை முத்துக்கள் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆனால் பகுவா மாதுளை வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும் மேடம். அதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே மேடம், இந்த பக்வா மாதுளையை விவசாயம் பண்ணணும்னா நம்ம எந்த வகையான மண்ணை நம்ம தேர்வு செய்யணும் மேடம்?
பொதுவாக இந்த மாதுளை விவசாயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னாலே களிமண் தவிர்த்து மற்ற எல்லா மண்ணுலையுமே வந்து மாதுளை நல்லா வளரக்கூடியது தான். இதில் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா தண்ணி தேங்காத மண்ணாக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு மேடம்.
ஓகே மேடம், இந்த பக்வா மாதுளையோட நடவு முறையை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
நடவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படின்ற இடைவெளியில் நம்ம நடவு செஞ்சோம்னா போதும். குழி எடுக்கிறத பொறுத்தளவு வந்து 2 அடி ஆழம் 2 அடி அகலத்தில் நம்ம குழி எடுத்துட்டு அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 கிலோ தொழு உரம், 5 கிலோ மண்புழு உரம் போட்டு நம்ம நடவு செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம ஒரு 5 கிலோ மண்புழு உரம் கொடுத்தோம்னா போதும் மேடம்.
ஓகே மேடம், பொதுவாக இந்த ஒட்டு வகை பழச்செடியிலலாம் முதல் பூவை கிள்ளி விடணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுலயும் இருக்கா? அப்படி ஏன் மேடம் நம்ம அந்த பூவை வந்து கிள்ளி விடணும்?
அதாவது என்ன அப்படின்னா இதுலேயுமே வந்து நம்ம இப்போ அதே மாதிரி தான் நம்ம முதல் பூவை வந்து கிள்ளி தான் விடணும். நம்ம நடவு பண்ணி ஒரு 6 மாசத்துல வந்து செடி பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த பூக்களை வந்து கண்டிப்பாக உதுத்து விட்டுறணும். ஏன் அப்படின்னா நம்ம உதுத்து விடலைன்னா செடியோட வளர்ச்சியை அது பாதிக்கும் மேடம். அதாவது நம்ம நடவு பண்ணி ஒரு 24 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் காய்ப்புக்கு விட்டோம்னா ரொம்ப நல்லது.
ஓகே மேடம், இதோட மெயின்டெனன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக ஒன்றும் இல்லை. என்னென்னா நமக்கு வந்து ஒரு 6வது மாதம் முடிவில் பார்த்தோம்னா நிறைய கிளைகள் விட்டு செடி நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கும். அதில் வந்து நம்ம நல்ல தடிமனான தண்டு மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதை வந்து நம்ம கவாத் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து காய்ப்புக்கு விடுறதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு ஒரு தடவை கவாத் பண்ணணும் அப்படின்னா காய்ப்புக்கு வந்ததுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கவாத் பண்ணணும்னா போதும் மேடம்.
ஓகே மேடம், இந்த பக்வா மாதுளையோட அறுவடை பற்றியும் மற்றும் பழங்கள் அதிகமாக கிடைக்குன்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் மேடம்?
அதாவது அறுவடை அப்படின்னு பார்த்தோம்னா பூ எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 160லேருந்து 180 நாட்கள் கழித்து தான் அந்த பழத்தை நம்மளால் அறுவடை பண்ண முடியும் மேடம். இதே வந்து பழங்கள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலான்னா, டிசம்பர் மாதம் ஃபுல்லுமே வந்து நம்ம செடிகளுக்கு வந்து தண்ணியே கொடுக்காம கொஞ்சம் வாட விட்டுறணும். இப்படி வாட விட்டு தண்ணி கொடுத்தோம்னா வந்து நிறைய பூக்கள் வந்து நல்ல மகசூல் கிடைக்கும் மேடம்.
டிசம்பர் மாசத்துல செடிக்கு தண்ணி விடலைன்னா செடி வாடிராதா மேடம்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா டிசம்பர் வந்து உங்களுக்கு குளிர்காலம்தான். அதனால செடி வந்து தாக்கு பிடிச்சிக்கிறோம். பொதுவாக வந்து இந்த மாதுளை வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி ரகம்தான் மேடம். அதில் வந்து நீங்கள் ஜனவரி மாதத்தில் தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பூ எடுத்து உங்களுக்கு வந்து ஜனவரியில் எடுக்கிற பூ வந்து ஜூலையில் வந்து அறுவடைக்கு வந்துடும். அந்த ஜூலையில் அறுவடை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதே மாதிரி நவம்பர் கடைசி வரை நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் மேடம். அதுக்கப்புறம் திரும்ப டிசம்பர் மாதம் வந்து நம்ம ஒரு மாதம் ஓய்வு கொடுத்துடலாம் செடிக்கு.
Okay madam. இப்போ நிறைய செடிகளை நம்ம மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த வரிசையில் இந்த மாதுளையும் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு மெயின்டைன் பண்ணலாமா மேடம்?
தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய மரம் கிடையாது. ஒரு 4-5 அடியிலேயே வந்து உங்களுக்கு பூ எடுத்து பழம் வர ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் தாராளமாக மாடி தோட்டத்தில் மெயின்டைன் பண்ணலாம் மேடம்.
ரொம்ப நன்றி மேடம். மாதுளையை பற்றி இவ்வளோ விளக்கமாகவும் தெளிவாகவும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி மேடம்.